இந்த விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதுக்காக இவர்கள் பண்ணாத விஷயங்களே கிடையாதுங்க. நிறைய விஷயங்களை வாழ்க்கையில சாதிக்கணும், சாதிச்சே ஆகணும்ன்றதுக்காக முயற்சிக்கு மேல முயற்சி எடுத்து கடனுக்கு மேல கடன் வாங்கி இப்போ வாழ்க்கையில ஏன்டா இப்படி வாழ்றோம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இந்த ஒரு வாழ்க்கைக்காக தான் இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்டோமா அப்படின்ற மாதிரி மனசு வெந்து, எப்படி சொல்றேன்னா மனசு வாழ்க்கையே வாழ விருப்பம் இல்லாம ஒரு வெறுத்தில வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படித்தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் மேல அன்போ பாசமோ யாருக்குமே காமிக்கணுன்ற எண்ணமும் வந்தது கிடையாது. இவர்களும் யார்கிட்டையுமே தேடி போனதும் கிடையாதுங்க. இந்த நாள் வரைக்குமே தனிமையை தேடி போகக்கூடிய நபர்கள்னா அது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டுமே தான். தனிமை எதுக்குங்க தேடி போகணும்? இதுல என்ன ஒரு கொடுமைனா, விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு அத்தனை உறவுகள் இருந்துச்சு. சுத்தி கூட்டம் கூட்டமா இவங்களை சுத்தி உறவுகளுக்கு மேல உறவுகள், அன்புக்கு மேல அன்பு, பாசத்துக்கு மேல பாசம்னு எத்தனை நபர்கள் இவங்களுக்காக எல்லாத்தையுமே காமிச்சாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல இப்போ இந்த வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கும் போது இவர்களுடைய மனசு மொத்தமா குவித்து போகிற அளவுக்கு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. தினம் தினம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அழுறாங்க, கவலைப்படுறாங்க, தனிமையை தேடி போற ஆரம்பிக்காங்க. ஏன்னா உறவுகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே என்னை காயப்படுத்துறாங்களே, அவங்க கூட நான் நெருக்கமாக ஆக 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 அவங்க என்ன காயம் மட்டும்தான் படுத்துறாங்க. எனக்கு சந்தோஷம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா என்ன வருத்தப்பட வைக்கிறாங்க, அழ வைக்கிறாங்க, கண்ணீரோட வைக்கிறாங்க, என்ன அசிங்கப்படுத்துறாங்க, அவமானமும் படுத்துறாங்க, என்ன ஒரு மாதிரி மட்டமா நடத்துறாங்க, ஒரு மனுஷனா கூட என்ன பார்க்க மாட்டுறாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் வந்து பிறந்துட்டேன், இப்படிப்பட்ட வாழ்க்கையில நான் வந்து சிக்கிக்கிட்டேன். எந்த ராசினாலும் பிறக்கலாம், விருச்சிக ராசியில மட்டும் பிறந்துடவே கூடாது சாமி. ஏன்னா இவ்வளவு கொடுமைகளை ஒரே நேரத்துல எனக்கு கொடுக்குறீங்களே, இத்தனை கொடுமைகளை ஒரே நேரத்துல என்னால் எப்படி சாமி அனுபவிக்க முடியும்? ஏதாவது ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா கொடுத்தா கூட எதையாவது வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நான் முயற்சி பண்ணுவேன். ஆனா எல்லாத்தையுமே மாறி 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 ஒரே நேரத்துல எனக்கு கொடுக்குறீங்க. இப்படி எல்லாத்தையுமே ஒரே நேரத்துல எனக்கு கொடுத்தா நான் எப்படி சாமி இதுல இருந்து வெளியே வர முடியும்னு விருச்சிக ராசிக்காரர்கள் மனசளவுல ரொம்பவே வேதனைப்படுறாங்க. முக்கியமா விருச்சிக ராசினுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேல அவ்வளவு பக்திகள் பாசம் இருக்கும். முருகப்பெருமானை சந்திக்க போகணும், முருகப்பெருமான்கிட்ட வேணா எல்லாம் சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு மனசுல நிறையவே இருக்குங்க. அந்த முருகப்பெருமானை சந்திக்க ஒவ்வொரு நாளுமே போவாங்க, முருகப்பெருமான்கிட்ட வேண்டுவாங்க, கடவுளே என்னை காப்பாத்து கடவுளே அப்படின்ற மாதிரி. ஆனா என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இத்தனை மனசுல கவலைகளும் வருத்தத்தையும் வச்சிருந்தாலும் அந்த கடவுளை பார்க்கறத மட்டும் சந்திக்காம இருக்கவே மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அங்க போயிட்டு பார்த்துட்டு தான் வருவாங்க. என்னதான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட சில விஷயங்களை பண்ணாலும் இப்ப வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் பெருசா ஏற்படவே இல்லைங்க. நாளுக்கு நாள் பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் வந்துகிட்டே இருக்கு. இதற்கு தீர்வே இல்லையா, இதற்கு சொல்யூஷனே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கவலைப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க, தினமும் அழுறாங்க. ஒரு நாள் அழுதாலே நம்மளுடைய கண்கள்லாம் எப்படி கலங்கி போகும். ஆனா இவங்க தினம் தினம் அழுதுகிட்டு இருக்காங்க. கண் கலங்கி எப்போது பார்த்தாலும் வாழ்க்கையவே தொலைச்சிட்டோமேன்ற ஒரு பயத்துல கலக்கத்துல இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்டா, வாழ்ந்தா இப்படி வாழணும்டா அப்படின்ற மாதிரி. அதற்காக தான் வாழ்க்கையில போராடுக்கு மேல போராட்டங்களை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நம்ப முடியாத அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக இது நாள் வரைக்கும் காத்திருந்தாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை நிஜமான வாழ்க்கையாக மாறப்போகுது. இதற்கு முன்பு பலவிதமான துன்பங்கள் வந்திருக்கும், பலவிதமான கஷ்டங்களை பார்த்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு விஷயமும் இவங்களுடைய வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நன்மைகளையும் நல்லதையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளவு நாள் எந்த ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு துன்பமாகவும் கஷ்டமாக இருந்துச்சோ அது அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். நீங்க எடுக்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையும் இனி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் மட்டுமே தாங்க இருக்கும். தோல்வின்னு நீங்க இனி எதையுமே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க இதற்கு முன்பு சில நபர்களுக்கெல்லாம் தோத்திருக்கலாம். ஆனா இனி தோல்விகளே உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. அந்த அளவுக்கு விருச்சிகராசினுடைய வாழ்க்கை மாறப்போகுது. சரி, இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் எல்லாமே இனி காணாமல் போக போகுதுங்க. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைங்க, உடனடியாக ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய மொத்த கடனும் நீங்க போகுது. நீங்க கடன் அடைக்க முடியலன்ற ஒரு வருத்தத்துல இருப்பீங்க. உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க என்ற ஒரு பெரும் கஷ்டத்துல இருப்பீங்க. இதற்கு முன்பு நீங்க பல நபர்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, அவங்க கிட்ட எதிர்பார்க்கல. ஆனா அவங்ககிட்ட போய் உதவின்னு நீங்க கேட்டிருக்கீங்க. இதற்கு முன்பு வரைக்கும் கூட உங்களை ஒரு மாதிரி ஏளனமா பார்க்கறது, உதவி செய்யாம ரொம்பவே மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில யார் தனக்கு உதவியே செய்ய மாட்டாங்க, அவங்க என்னை பத்தின கவலைகளே அவங்களுக்கு கிடையாதுன்னு நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவர்கள் உங்களுக்கான உதவிகளை செய்ய முன் வருவாங்க. நீங்க என்னதான் அவர்களை விட்டு விலகி போனாலும் சரிங்க, நீங்க என்னதான் அவர்களை அவமானப்படுத்தினாலும் சரிங்க, அவர்கள் உங்களுக்கான உதவிகளை செய்ய தான் செய்வாங்க. ஏன்னா நீங்க செஞ்ச எண்ணங்களுடைய மாற்றங்களாகவும் உங்களுடைய குணத்திற்கான மதிப்பாகவும் மரியாதையாகவும் இப்படி அமைய போகுது இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில. இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில பல நாள் கனவாகவும் ஆசையாகவும் இருந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? எப்படியாவது தன் குடும்பத்தோடு ஒரு கூட்டு குடும்பமா சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை தாங்க. என்னதான் இவங்க சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டாலும் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இவங்க ஆசைப்படுவாங்க, ஆசை மட்டும்தான் படுவாங்க. அதற்கு மேல ஒரு விஷயமும் நடந்தபடியாக இருக்காது இவர்களுடைய வாழ்க்கையில. இப்ப வரைக்கும் கனவுகளாக மட்டும் கனவாக மட்டுமே இருந்த பல விஷயங்கள் நிஜமாகுமா நிஜமாகுமா நிஜமாகுமான்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இனி நல்லதாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பம் இல்லாத காலங்களாகவும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய காலங்களாகவும் அமைய போகுது.
யாரை நினைச்சோ இதற்கு முன்பு நீங்க வருந்திருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம். அது எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்போ மரியாதைகளோ சில நாட்களாக கிடைக்காமலே இருந்திருக்கும். நீங்க என்னதான் நான் நல்லவன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் சரி, மற்றவங்களுக்கு நல்லதே செஞ்சாலும் சரி, அவருக்கு உங்களுடைய பார்வைகள்ல நீங்க ரொம்பவே தப்பானவங்களா தான் தெரிய ஆரம்பிச்சிருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில உங்களை எல்லோரும் மதிக்க ஆரம்பிப்பாங்க. உங்க மேல வைக்கக்கூடிய அன்பு பாசம் அனைத்தும் உண்மையானதாக இருக்கும். இதற்கு முன்பு சில துரோகங்களை உங்களுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க. சில நபர்கள் உங்களை ரொம்ப பயங்கரமா ஏமாத்திருக்காங்க, ஏமாற்றப்பட்டும் இருக்கீங்க. நீங்க முக்கியமா சொல்ல போனா சில நபர்களை நம்பி நம்பி உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க கண்ணீரோடு தான் இருந்திருக்கீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களை நீங்க ஆரம்பிக்கும். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய இன்னும் ஒவ்வொரு அடியுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக மட்டுமே தாங்க இருக்கும். உங்களை இனி யாருமே பின்னுக்கு தள்ளி அவர்கள் முன்னுக்கு வர முடியும்னு எதிர்பார்த்தாங்கன்னா அது அவங்களுடைய ஏமாற்றத்துக்கானதாக மட்டுமே தான் இருக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த வர்த்தகராசினுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பதற்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் லாபமே இல்லைன்னு நீங்க பல நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க, கண்ணீரோடு இருந்திருக்கீங்க. தொழில லாபமே கிடைக்க மாட்டேங்குது சாமி, எவ்வளவோ கஷ்டப்படுறேன், ஆனா தொழில நல்லதே நடக்க மாட்டேங்கின்ற ஒரு மன வருத்தத்துல நீங்க பல நாட்கள் அவமானப்பட்டிருக்கீங்க, அசிங்கமும் பட்டிருக்கீங்க. அப்படிப்பட்ட பல விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் இனி நீங்க ஆரம்பிக்கும் இந்த வர்த்தகராசினுடைய வாழ்க்கையில. தொழில உங்களுக்குன்னு போட்டிகளுக்கு சில நபர்கள் இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க. நீங்க தொழில எப்பவுமே முன்னேறக்கூடாதுன்றதுக்காக சில நபர்கள் வேணுக்கனேன்ட்டு அவங்களுடைய பிசினஸ் நல்லானாலும் பரவாயில்ல, நீங்க முன்னேறக்கூடாதுன்றதுக்காக கேவலமான சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளவு கோபம் வரும், எரிச்சல் வரும். ஆனா என்னங்க பண்ண முடியும்? அவங்க கிட்ட பணம் இருக்கு, அவங்க கிட்ட எல்லா விதமான செல்வாக்கும் இருக்கு, அவங்க எதிர்த்து நின்னா நான் ஒண்ணுமே இல்லாம போயிடுவேன் அப்படின்னு பல நபர்கள் உங்ககிட்ட சொல்லுவாங்க. உங்களுக்கும் மனசுல தோணும். ஆனாலும் ஒரு சில முயற்சி எடுப்போமே, என்னதான் செஞ்சிருவாங்க அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில முயற்சிகள் எடுக்க தான் செய்யறாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். என்னதான் விருச்சிக ராசிக்காரருடைய வாழ்க்கையில பல நபர்கள் எதிர்த்து நின்று போராடி முயற்சிகள் எடுத்தாலும் இவங்களை எதிர்த்துக்கிட்டு போராடிக்கிட்டு ஜெயிக்க முடியலங்க. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய அந்த பணபலம் செல்வாக்கு பலத்தினால தோல்விகளை மட்டுமே தான் இவங்க சந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன, குறுகிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தித்த தோல்விகள் எல்லாமே முழுவதுமாக காணாமல் போகும். முக்கியமாக நீங்க எடுத்து வைக்கக்கூடிய இனி ஒவ்வொரு முயற்சிகளிலுமே முன்னேற்றங்கள் மட்டுமே இருக்க போகுது. இதற்கு முன்பு சில நபர்கள் கிட்ட நீங்க தோத்திருக்கலாம், சில நபர்கள் உங்களை அவமானமும் படுத்திருக்கலாம். அவங்க கிட்ட தோத்துட்டோமேன்ற ஒரு வருத்தத்துல நீங்க கூனிக்கு குறுகிலாம் போயிருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக காணாமல் போகும். இனி யாராக இருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட கையேந்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான வாய்ப்புகளாக மட்டுமே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்றைய நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட இந்த வர்த்தகராசனுடைய வாழ்க்கையில கல்வின்ற ஒரு விஷயம் பெருசா இவங்களுக்கு கிடைக்கல. அப்படியே இவங்க முயற்சி பண்ணாலும் அதுல அவங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்காம தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல கல்வியில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க. முக்கியமா இவங்களுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட, இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன், இவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இந்த காதல் பிரச்சனை தான். வர்த்தக ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கைக்குள்ள போயிட்டு ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கையை என்னடா இப்படி போகுதே, வாழ்க்கை என்னடா இப்படி ஆகுதேன்ற ஒரு பயம், ஒரு கவலைகள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கு.
உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்காதான்ற ஒரு பயத்தோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க சந்திக்க முடியும். எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களாக அமைய போகுது. இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க பயப்பட வேண்டாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான காலங்களாக இப்போது அமைய இருக்குது. நீங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சாலே போதும். உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க எதை பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சில விஷயங்களை நீங்க யோசிங்க, முழுவதுமாக நம்புங்க. உங்களை நீங்க நம்புங்க. அடுத்தவர்களை நம்பி அவங்க கிட்ட எல்லாத்தையுமே உண்மைகளை எடுத்து சொல்லி அவங்கள நம்ப வச்சு அவங்கள நம்பினாதான் எல்லாமே நடக்கும்ன்ற மாதிரி இருக்காதீங்க. உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களுக்கான விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை.